Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் Roman Reigns இந்த வாரம் ரா முடிஞ்சதுக்கப்புறம் முக்கியமான ஒரு ஸ்பீச் பேசியிருக்காரு. அது இப்போ தான் நமக்கு தெரிஞ்சிருக்குது. ஹார்டி பாய்ஸ் ஃபைனலி டபிள்யூபிக்கு வராங்க. wrestlemania என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி ஒரு லீக்கேஜ் கட் நடந்திருக்குது. அண்ட் மோர் அப்டேட்ஸை பற்றி அந்த வீடியோ பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமா தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழை தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், சாமி சைன் வந்து ஓப்பன் சேலஞ்ச் விடுவார், அதுக்கு சோலோ சிகாவை அக்செப்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அப்போ தான் நிறைய பேர் வந்து ப்ரோ நீங்கள் இந்த வாரம் ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் இதை கவனிக்கலையா, சாமி சைனுடைய அடுத்த ஆப்பரண்டாக WWE வந்து ஒரு பேக் ஸ்டேஜில் ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்னிங்காக ஒருத்தரை காட்டியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரெண்டு வாரமாக காட்டினாங்களாம். சரி யாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ எடுத்து பார்க்கும்போது, ஆமாங்க சாமி சைன் என்னோட ஓப்பன் சேலஞ்சிங்கை பற்றி சொல்லிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல பேக் ஸ்டேஜில் ஒருத்தர் நடந்து போயிட்டு இருக்காரு. ஆக்சுவலி அவர் ரேமஸ் ஸ்டுடியோ கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. சி ரேமஸ் ஸ்டுடியோன்னு எடுத்து பாருங்களேன், ரே ஃபினிக்ஸ்கிட்டே பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் பின்னாடி இருக்கிறது யார் பார்த்தீங்கன்னா நம்ம சின்னுஸ்கே நாக்கமோரா. நாக்கமோரா பேக் ஸ்டேஜில் அப்பியரன்ஸ் ஆயிருக்காரு. அதுவும் அப்படியே வில்லத்தனத்தோட பார்த்தீங்கன்னா யூஎஸ் சாம்பியன்ஷிப் வச்சிருக்கிற சாமி சைனை பார்த்துருக்காரு. ஸோ நாக்கமோராவுடைய ரிட்டனுக்கான ஹிண்டிங்கை தான் WWE கொடுத்துருக்குறாங்க. நாக்கமோராக்கும் சாமி சைனுக்கும் பழைய தீர்க்கப்படாத கணக்குகள் இருக்குது. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நாக்கமோரா யூஎஸ் சாம்பியன்ஷிப்பை தோத்துட்டு தான் டபிள்யூல போனார். ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா அந்த டைட்டிலுக்கான ரிவெஞ்ச் ஸ்டோரி எதுவுமே எடுக்கலை. ஸோ இப்போ நாக்கமோராவோட ரிட்டர்ன் ஸ்டோரிக்காக தான் இப்படி ஒரு விஷயத்த காட்டியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் சொன்னது கரெக்ட் தானே நண்பா? மேபி கூடிய சீக்கிரம் நாக்கமோராக்கும் சாமி சைனுக்கும் ஒரு யுனைடெட் சாம்பியன்ஷிப்புக்கான ஸ்டோரியை WWE உருவாக்குறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. Roman Reigns இந்த வாரம் மண்டே நைட் ஆஃப் வந்ததுக்கப்புறமா பேக் ஸ்டேஜ் அப்படி நடந்து போகும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காரு. ஆக்சுவலி அதை நம்ம அதிகமாக கவனிக்கலை, கவனிக்கலைன்னு சொல்ல முடியாது, நமக்கு அதை டெலிகாஸ்ட் பண்ணலை. டெலிகாஸ்ட் பண்ணால் தானே என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும். ஆனால் Roman Reigns நடந்து போகும்போது அந்த சோஷியல் மீடியாவில் அவரும் ஷேர் பண்ணியிருக்காரு, இவரும் ஷேர் பண்ண உடனே WWE நேற்றைக்கு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் Roman Reigns பேசுனது பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு பங்கமான வார்த்தையாக இருந்தது. அதை பற்றி வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். Roman Reigns நடந்து போகும்போதே பார்த்தீங்கன்னா நான் வந்து லைக் சேட், நான் இப்போது சேடாக இருக்கேன்னு நினைக்காதீங்க, அதெல்லாம் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இன்ஜுரியிலேருந்து வந்திருக்கேன்னு நினைக்கிறீங்களா, அப்படிலாம் கிடையாது. சம்திங் சேஞ்ச், இந்த இடத்துல சம்திங் சேஞ்ச் நடக்க போகுது, அது இந்த இடத்துல நடக்க போகுது, பட் not me, அதாவது நான் மட்டும் கிடையாது, கரெக்டு தானே, அவரு மட்டும் கிடையாது, Jimmy and Jey Uso and Roman Reigns மூணு பேரும் சேர்ந்து தான் நடக்க போகுது. அதை தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் டாக்காக பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு, எதுவுமே உடையலை, மீண்டும் ஒட்ட போகுது. I am the everything thinking, நான் I am tired everything thinking, நான் எல்லாத்தையுமே பற்றி யோசிச்சுட்டே தான் இருக்கிறேன். த அன்டிஃப் the understand landscape, நான் வந்து நேரான பாதையில் எப்போவுமே யோசிச்சுட்டு இருக்கிறேன். I am tired of the everybody thinking, நான் எல்லாருடைய மனசையும் எப்படி புரிஞ்சு வச்சுருக்கிறேன் தெரியுமா.
என்னுடைய அண்டர்ஸ்டாண்ட் அப்படிங்கிறது ஒரு இமயமலையை போலது அப்படிங்கிற மாதிரி Roman Reigns நடந்து போகும்போதே பார்த்தீங்கன்னா பேசிட்டு போயிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் only man understand this attitude, அதாவது ஒன்லி ஒரே ஒரு மனுஷன் மட்டும்தான் இந்த மாதிரி இடத்துல இப்படி இருக்க முடியும், அது நான் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருக்காரு. Roman Reigns பார்த்தீங்கன்னா மீண்டும் பிளட் லைன் வந்துருச்சுல்ல, அதை மென்ஷன் பண்ணும் விதமாக தான் ரசிகர்கள்ட்ட இந்த தடவை நான் ஒருத்தன் வரல, என் கூட சேர்ந்து ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. காய்ஸ், அடுத்த நியூஸ் நம்ம ஹார்டி பாய்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபைனலி WWE சொல்லிட்டாங்க, ஹார்டி பாய்ஸ் மீண்டும் டபிள்யூபிள்யூக்கு வர போகிறாங்க. கான்ட்ராக்ட் போட்டுட்டாங்களா ஜி அப்படிலாம் கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. ஹார்டி பாய்ஸ் டிஎன்ஏ கூட இருக்கிற பார்ட்னர்ஷிப்பை பயன்படுத்தி மீண்டும் என்எக்ஸ்டி பிராண்டுக்கு வர போகிறாங்க. But this time is something change. ஏன்னா நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ஏஇடபிள்யூக்கும் சாரி சாரி என்எக்ஸ்டிக்கும் டிஎன்ஏக்கும் ஒரு வார் இருக்குது. அதை ஷட் டவுன் அப்படிங்கிற ஒரு ஷோவாக நடத்த போகிறாங்க. அதில் என்எக்ஸ்டியை சேர்ந்த டார்க் சைடுக்கும் ஹார்டி பாய்ஸுக்கும் டாக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்க போகுது. இதில் வெற்றி பெறவங்க டிஎன்ஏ டாக் டீம் சாம்பியன்ஷிப்பையும் எடுத்துக்கலாம், என்எக்ஸ்டி டாக் டீம் சாம்பியன்ஷிப்பையும் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. காய்ஸ், இதுக்கு முன்னாடி ஹார்டி பாய்ஸே சொன்னாங்க, எங்ககிட்ட இது வரைக்கும் நாங்கள் வின் பண்ணாத ஒரே டைட்டில் என்எக்ஸ்டியோட டாக் டீம் டைட்டில், அதை வின் பண்ணணும் எங்களுக்கு ஆசை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்போ அது கிட்டத்தட்ட நடக்கிற மாதிரி தெரியுது. நடந்தால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். Hardy boys tag team champion ஆகிறதுக்கு எனி ஓன் யாராவது வெயிட் பண்ணுறீங்களா என்ன? அண்ட் அதே மாதிரி அடுத்த செய்தியை பற்றி நம்ம பார்க்கலாம். முஸ்தாஃபா அலி இந்த வாரம் பார்த்தீங்கன்னா என்எக்ஸ்டிக்கு வந்திருப்பார். என்எக்ஸ்டி வந்தோடனே பல ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா welcome back home அப்படின்லாம் சொன்னாலும் என்னுடைய ஹோம் வந்து இது கிடையாது அப்படிங்கிறத சோஷியல் மீடியாவில் சொல்லிட்டாரு. ஏன்னா முஸ்தாஃபா அலி அந்த அளவுக்கு டபிள்யூபிள்யூல அனுபவிச்சிருக்காரு, சம்பளமே கிடைக்காமலாம் கடைசியில் போனார். இப்போ டிஎன்ஏ டபிள்யூபி கூட பார்ட்னர்ஷிப் இருக்கிறனால தான் மீண்டும் டபிள்யூ வந்திருக்காரு. இப்போ நார்த் அமெரிக்கன் சாம்பியன்ஷிப்பாக மோதுறாரு, வின் பண்ண வைப்பாங்களா டவுட்டு தானே. ஈத்தன் பேஜ் அவ்வளோ பெருசாக காட்டுறாங்க. ஸோ டபிள்யூ பார்த்தீங்கன்னா இப்போ முஸ்தாஃபா அலியை என்எக்ஸ்டியில் ஒரு பார்ட்டெல்லாம் யூஸ் பண்ண போகிறது கிடையாது, only for the story line. So next week வந்து WWE பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ நடத்துகிறாங்க, என்எக்ஸ்டி வர்சஸ் டிஎன்ஏ. அதில் டிஎன்ஏ ரெஸ்லர்ஸ் வந்து என்எக்ஸ்டியில் இருக்க ஒரு சாம்பியன்ஷிப்பை மோதணும் அப்படிங்கிறதுக்காக தான் முஸ்தாஃபா அலியை இப்போதைக்கு மெயின் ஷோக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. மற்றபடி எதுவுமே கிடையாதான். wrestlemania சவுதி அரேபியாவுடைய மேட்ச் கார்டு லீக் ஆகிட்டு அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் ஒரு கேவலமான விஷயத்த பண்ணியிருக்கிறாங்க. அதாவது சவுதி அரேபியாவில் நடக்கிறது பல ஃபேன்ஸுக்கு பிடிக்கல, அதாவது அமெரிக்கன் ஃபேன்ஸுக்கும் பிடிக்கல, இப்போ சில இந்தியன் ஃபேன்ஸுக்கும் பிடிக்கல போல இருக்குது. ஸோ அதை சோஷியல் மீடியாவில் எப்படி சொல்லியிருக்கிறாங்கன்னா, மேட்ச் கார்டு லீக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு டபிள்யூபி சாம்பியன்ஷிப்புக்காக ரோட்ஸுக்கும் தொசாவாக்கும் மேட்சான், அகீரா தொசாவா இருக்கார்ல அவருக்கும் மேட்சான். யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்புக்காக யாருக்கெல்லாம் மேட்சுன்னு பாருங்களேன், நம்ம ரோமன் ரெயின்ஸ்க்கும் டிராகன் லீக்குமா. ஆமாம், யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் எங்கேருந்து வந்து உமன் சாம்பியன்ஷிப் யாருக்கெல்லாம் பாருங்கள், கேரி ஜெயினுக்கும் ரியா ரிப்ளைக்கும். யுனைடெட் சாம்பியன்ஷிப் யாருக்கெல்லாம் தெரியுமா, Austin Theory, C M Punk, Carmelo Hayes. Intercontinental championship Sheamus versus Solo Sikoa. அதாவது மெயின் சாம்பியன்ஷிப்போட மிட்கார்ட் டைட்டில் மேட்ச் நல்லா இருக்குது. அதே மாதிரி மென்ஸ்க்கான டாக் டீம் மேட்ச், உமன்ஸ்க்கான ஐசி டைட்டில் மேட்ச் இப்படிங்கிற மாதிரி போட்டு ஒரு மேட்ச் கார்டு மாதிரி ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. ஆக்சுவலி இது உண்மையிலேயே பார்க்கறதுக்கு கேவலமாக இருக்குது. ஏன்னா WWE அஃபிஷியலி சொல்லிட்டாங்க, இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த ரெசல்மேனியாவோட சவுதி அரேபியா ஈவெண்ட் தான் நல்லா இருக்குது. அதாவது ஆக்சுவலி அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இது வரைக்கும் நம்ம பார்க்காத லெஜெண்டரி மேட்ச்லாம் அதில் நடக்க போகுதுன்னு. ஆனால் இது சவுதி அரேபியா ஆடியன்ஸுக்கு பிடிச்ச விஷயமா இருந்தாலும் யூஎஸ் ஆடியன்ஸுக்கு பிடிக்கல. ஏன்னா அவங்க வந்து இந்த வருஷம் ரெசல்மேனியாவில் பெருசாக நடக்குதுல்ல, அதே மாதிரி அடுத்த வருஷம் அதோட பயங்கரமாக நடக்கும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் அதை டோட்டலி சவுதி அரேபியாட்ட தாரவாத்து கொடுத்தது தான் அவங்களுக்கு பிடிக்கல. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நல்லதாங்க. என்னப்பா சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படி நம்ம நாட்டில் நடத்த போகிறது இல்லை, ஆனால் அவங்க ஒரு சேஞ்சுக்காக வெளிநாட்டில் நடத்தும் போது அண்டர்டேக்கரு, ஷான் மைக்கிள், நாங்கள் ப்ராக், இவங்க பெரிய பெரிய ரெஸ்லர்ஸ்க்கு ட்ரீம் மேட்சஸை நடத்துவோம், ரோமன் விசஸ் ராக்கெல்லாம் நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நம்ம அமெரிக்காவில் எதிர்பார்க்காத ஒரு மேட்ச்சு சவுதி அரேபியாவில் நடந்தால் என்ன, நமக்கு எந்த நாட்டில் நடந்தால் என்ன, நம்ம எதிர்பார்க்குற ஒரு மேட்ச் நடந்தால் போதும் தானே, கரெக்டு தானே. ஸோ அந்த வகையில் எனக்கெல்லாம் பிரச்சனை கிடையாதுங்க. சவுதி அரேபியா அங்கே ச wrestlemania அங்கே நடக்குது, இங்கே எனக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. என்ன ஒரு வருத்தம், நடுராத்திரிலாம் வந்து டிவி டெலிகாஸ்ட் பண்ணுவானுங்க, அதுதான் வருத்தம். அமெரிக்கானா இங்கே காலையில் நம்ம எஞ்சி விடிய காலையில் பார்க்குற மாதிரி இருக்கும், அது மட்டும்தான் வருத்தம். மற்றபடி எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. ஏன்னா நம்ம இந்தியாவில் டெலிகாஸ்ட் ஆகாமல் போனால் தான் நமக்கு பிரச்சனை. இந்தியாவில் தான் நீங்கள் டெலிகாஸ்ட் பண்ண போகிறது கிடையாது. அதனால் இதை பற்றிலாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. அப்புறம் நேற்றுக்கான கமெண்ட்டுக்கான ஆன்சரை பற்றி பார்க்கலாம். விஷன் டீமில் ஓபா ஃபெனி வருவாருன்னு சொன்னீங்க, அப்போ Brock Lesnar வரோம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கீங்க. ஸோ இது ஒரு நியூஸ் தான் ப்ரோ, எல்லாமே இதுக்கப்புறமா தான் நமக்கு தெரியும். ப்ராக் வர்சஸ் கோடி ஃபியூச்சரில் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா Brock Lesnar பற்றி பல தடவை பார்த்தீங்கன்னா Cody Rhodes கேட்டுகிட்டே இருக்காரு, கூடிய சீக்கிரம் இருக்குது. இலியா டிராகோவா ரொம்ப நாளாகவே வந்து இன்ஜுரியில் இருக்கார்ல ப்ரோ, அவர் விஷன் டீமில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ வாய்ப்புகள் இல்லை, அவர் வந்து சிங்கிள் ரெஸ்லராக ரிட்டர்ன் ஆக தான் வாய்ப்பு இருக்குது. கிரிஃப் டிவி ஆப், இந்த டிவியில் ஆப்பில் WWE ஷோவை லைவாக பார்க்கலாம். அப்படியா நண்பா? சரி கேட்டுக்கோங்கப்பா, கிரிஃப் டிவி டவுன்லோட் பண்ணி பாருங்கள், லைவாக வருதான்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது என்னது ப்ரோ, விஷன் டீமில் ஆஸ்டின் தெரி இருந்தால் நல்லா இருக்கும். ஆனால் ஆஸ்டின் தெரிய WWE வந்து அஃபிஷியலி ரிலீஸ் பண்ணிட்டாங்க ப்ரோ, டபிள்யூபிள்யூக்கு வேண்டாம் சொல்லி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இருந்தால் உண்மையிலேயே நீங்கள் சொன்ன மாதிரி நல்லா இருக்கும். டபிள்யூபிள்யூக்கு அந்த ஐடியாலாம் தெரில பார்த்தீங்களா. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓ ஃபைனலாக இன்னொரு கமெண்ட் இருக்கா, Sami Zayn United Championship open challenge விட்டால் குந்தர் ரிட்டர்ன் ஆகலாம், குந்தர் ஆஸ்திரேலியன் மேபி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குந்தர் வந்து ஆஸ்திரேலியன் ரெஸ்லர் கிடையாது, அவர் ஏஷியன் ரெஸ்லர் ப்ரோ. ஃபஸ்ட்டு குழந்தை அழுவுது, அதை போய் பாரு, அதுக்கப்புறம் ரிவ்யூ பண்ணு. என் வீட்டில் குழந்தை அழுதுகிட்டே தான் இருக்க ப்ரோ இருக்கும். ஏன்னா என் வீட்டில் சின்ன குழந்தை இருக்குது, ஆனால் என் ஒய்ஃப் பார்த்துக்கிறாங்க, கவலைப்படாதீங்க. நான் குழந்தைய தவிக்க விட்டுட்டுலாம் வரலப்பா, குழந்தானா எப்போமாவது அழதான் செய்யும், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் மோர் வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.